ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வீட்டிலேருந்தே உமன்ஸ்லாம் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்துட்டு இனிமேல் வீடியோவாக போட போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு வீடியோ வந்து லாஸ்ட் வீக் என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, வீட்டிலேருந்தே கேர்ள்ஸ் அதாவது லேடிஸ் வந்துட்டு செய்கிற மாதிரி நாற்பது business ideas வந்து மூணு பார்ட்டாக போட்டிருந்தேன். அப்புறமா அது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டாப்பிக்காக எப்படி இண்டிவிஜுவலாக நம்ம வந்துட்டு தனித்தனியாக எப்படி செய்கிறது, என்னென்ன மாதிரி அதில் ப்ரோஸ் கான்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா masala Business வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நான் ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்க ஒரு பிஸ்னஸ். ஸோ அதனால தான் இந்த பிஸ்னஸ் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ masala Business நம்ம எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னா மேஜராக பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக வந்து பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அதை அரைச்சி அதை பேக் பண்ணி கொடுக்கலாம். இன்னொன்று, இல்லைப்பா எனக்கு இந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் செய்ய முடியாது, அதோட பொருளை வாங்கி அரைச்சி அதை பேக் பண்ணி கொடுக்குறதுக்கெலாம் எனக்கு வந்துட்டு டைம் இல்லை, ரெண்டாவது எனக்கு குழந்தைங்க இருக்காங்க, ஸோ இந்த மாதிரி வேலை எனக்கு செய்ய முடியாது, வேறு எப்படி பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ரீசெல்லிங் பண்ணலாம். இப்போ நிறையா பேர் வந்துட்டு ஹோல்சேலாக எடுத்து masala அரைச்சி சேல்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஹோட்டலு ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரிலாம் வந்து அரைச்சி சேல்ஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் பேசிவிட்டு அவங்ககிட்ட வாங்கி நீங்கள் வந்து அதை வந்து வேறு மாதிரி லேபிள் பண்ணி நீங்கள் போட்டு விற்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மெத்தட் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க அரைச்சி விற்கிறாங்க அப்படின்னா அவங்க என்னென்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து சொல்ல போகிறேன் இப்போ இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கேன்னா மார்க்கெட் ரிசர்ச். அது என்ன மார்க்கெட் ரிசர்ச் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா உங்கள்கிட்ட masala வாங்கக்கூடியவங்க எந்த மாதிரி உங்களை சுற்றி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்டை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்து விற்கணும். அதாவது ஹோம் மேக்கர்ஸாக இருக்காங்களா, இல்லை ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி நீங்கள் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். ஸோ அந்த மாதிரி யோசித்து அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் உங்களோட மசாலாக்களை தேர்ந்தெடுக்கணும். செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா உங்களோட காம்படிட்டரை பற்றி நீங்கள் அனலைஸ் பண்ணி வைக்கணும். உங்களை சுற்றி இருக்க காம்படிட்டர்லாம் பாருங்களேன், எந்த மாதிரி இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, அவங்க வீக்னஸ் என்ன, அவங்க என்ன மாதிரி ப்ரைஸில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அண்ட் தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா டிமாண்டு. எந்த மசாலாவுக்கு உங்கள் ஏரியாவில் டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அனலைஸ் பண்ணணும். இதெல்லாம் நமக்கு எடுத்த எடுப்பில் வந்து எதுவுமே தெரியாது. நம்ம கொஞ்சம் அதுக்குள்ளே இறங்கி என்னென்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் இந்த திங்ஸ் எல்லாம் வந்து ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ வந்து நம்ம ரிசர்ச் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ப்ராடக்டை வந்துட்டு எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ராடக்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அது நல்ல குவாலிட்டியான ப்ராடக்டாக கொடுக்கணும். இந்த பிஸ்னஸ்ன்னு இல்லை, நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே நீங்கள் ஒன்ஸ் குவாலிட்டியாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அகெயின் அண்ட் அகெயின் உங்ககிட்ட அவங்க வந்து வாங்குவாங்க.
குவாலிட்டி இல்லை அப்படின்னா திருப்பி நம்மக்கிட்ட வர்றது கஷ்டம். நீங்கள் என்ன தான் விலை குறைச்சி கொடுத்தாலும் குவாலிட்டி இல்லை அப்படின்னா வரமாட்டாங்க. நீங்கள் விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சாலும் நல்ல குவாலிட்டியாக ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தீங்க அப்படின்னா திரும்பி உங்ககிட்ட வந்து வாங்குவாங்க. ஒன்ஸ் உங்ககிட்ட ஒரு ப்ராடக்ட் வாங்கிட்டு திருப்பி அதே ப்ராடக்டை வாங்குறதுக்கு கஸ்டமர் அவங்களாவே வர்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களோட ப்ராடக்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். என்னோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மேக்ஸிமம் இல்லை, நான் கொடுக்குற எல்லாமே வந்து நான் அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். நம்ம வீட்டுக்கு நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோமோ அதே மாதிரி தான் நான் என்னோடய கஸ்டமர்ஸை நினப்பேன். ஸோ நம்மளோட குழந்தையா இருந்தால் நம்ம எந்த மாதிரிலாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் யோசிப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து கஸ்டமர்ஸ்க்கும் கொடுக்க ஆரம்பிப்பேன். நெகட்டிவாக யாருக்குமே எதுவுமே வராத அளவுக்கு, எதுவுமே சொல்லாத அளவுக்கு பார்த்து பார்த்து தான் நாங்கள் வந்து கொடுப்போம். அதுதான் எங்களோட பிஸ்னஸ்க்கு ஒரு பெரிய சக்ஸஸாகவே நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜிங். பேக்கேஜிங் அவ்வளோ பெருசாக அப்படின்னா கண்டிப்பாக பேக்கேஜிங் வந்து ரொம்பவே பெருசு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நானே சின்னதாக ஒரு பேப்பர் இருக்கும் இல்லையா, இந்த ஷீட்டு, அந்த ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பொருளை வந்து போட்டு கொடுத்தேன். அப்படி கொடுக்கும்போது அது அந்தளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் இல்லை. இதே இது ஒரு ஸ்டாண்டிங் பவுச்சில் வச்சு கொடுக்கும்போது அதே ஃபிஃப்டி கிராம் பேக்கெட்ஸு இப்படி நம்ம சும்மா நார்மல் பவுச்சில் கொடுக்குறக்கும் ஸ்டாண்டிங் பவுச்சில் கொடுக்குறக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து விசிபிலிட்டி சூப்பராக இருக்குது. நான் நல்லாவே அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ பேக்கேஜிங்க்கு நம்ம செலவழிக்கிறது தப்பே கிடையாது. அண்ட் தேர்ட் என்ன அப்படின்னா பிராண்டிங். இப்போ நீங்கள் வந்துட்டு உங்களோட ஓனாக தானே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. ஸோ ஓனாக நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் நேம் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். அடுத்து அதுக்கு ஒரு லோகோ க்ரியேட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு டேக்லைன், நீங்களாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெண்டு வார்த்தையில் ஏதாவது ஒரு டேக்லைன் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜேஎம்ஆர் ஹோம் ஃபுட் அப்படின்னு சொல்லி நான் வந்து இப்போ யோசித்து வச்சுருக்கேன். இன்னும் லோகோலாம் வந்துட்டு அதுக்கு வந்து க்ரியேட் பண்ணலை. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல் அப்படிங்கிற என்னோடய பேரில் வச்சுருந்தோம். அப்புறம் பசங்க பேரில் வச்சுட்டு இப்போ ஃபைனலாக ஜேஎம்ஆர் அப்படின்னு சொல்லி நாங்கள் வச்சுருக்கோம். அண்ட் டேக்லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மாவின் அன்பினால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வைக்கலான்னு சொல்லி நான் யோசிச்சிருக்கேன். டேக்லைன் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொடுக்க போகிற ப்ராடக்ட் வந்து ரெடி டு யூஸாக இருக்கா இல்லை செப்பரேட் செப்பரேட் மசாலாஸாக கொடுக்க போகிறோமாங்கிறத ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணும். அதை நான் ரெடி டு யூஸ் அப்படின்னா இப்போ இந்த புளியோதரை சாதப்பொடி, எலுமிச்சை சாதப்பொடி, புதினா சாதப்பொடி இந்த மாதிரி இருக்குல்ல, இட்லி பொடி, முருங்கை இலை பொடி, பருப்பு பொடி, இந்த மாதிரி இருக்கலாம் வந்து ready to use. Next separate மசாலானா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள் இந்த மாதிரி கொடுக்குறலாம் வந்து செப்பரேட் masala. ஸோ இதில் நீங்கள் எந்த மாதிரி கொடுக்க போகிறீங்க, அதுக்கு எங்கெங்கேருந்துலாம் நம்ம வந்து ப்ராடக்ட் வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும். அண்ட் தேர்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா சோர்சிங் அண்ட் ப்ரொடக்ஷன்.